சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இதில் நம்ம வந்து டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோங்க. இந்த டிசம்பர் மாதம் மிக மிக அற்புதமான நல்ல மாதமாக வருது. இந்த மாதத்தில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் முதல்ல குரு பகவான் வக்ரகதிகளை க அதாவது காலபுருஷத்திற்கு நாலாம் பாவம் கடகத்தில் நிற்கிறார். கேது பகவான் முழுவதுமே சிம்மத்தில் நிற்கிறார். புத பகவான் ஆரம்பத்தில் வந்து இந்த துலாவில் நிற்கிறார். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறது. சனி, ராகு ஆகிய கிரகங்கள் கும்பராசியில் இருக்குது. இப்படித்தான் இந்த மாதத்தினுடைய முதல்ல கிரக நிலைகள் ஆரம்பிக்குது. முதல்ல வந்து நடக்கக்கூடிய பிளானட்டரி டிரான்ஸ்மிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையில வந்து செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு மாறுறாரு விருச்சிகத்துலேருந்து. அதே மாதிரி புத பகவான் துலா ராசியிலேருந்து விருச்சிகத்துக்கு மாறுறாரு, அதே தினத்திலே மாறுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வந்து சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறிடுறாரு. அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக அது வந்து அமையுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வக்ரகதியில செல்லக்கூடியதான குரு பகவான் அவர் பின்னோக்கி சென்று மறுபடியும் அவர் வந்து எதில் போய் சேர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. மிதுன ராசிலேருந்து தான் இப்போ வந்து அவர் வந்து கடகராசிக்கு வந்தார், மறுபடியும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கார் இல்லையா? அப்போ அவர் வந்து கடக ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி சென்று விடுகிறார். இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வாக வருதுங்க. இது வந்து வக்ர பயிற்சி அப்படின்னு பேர். இந்த வக்ர பயிற்சினால் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னாடி நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. சரியாக டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்குது. அந்த தினம் ரொம்ப சிறப்பாக அந்த குருவினுடைய மாற்றம், குரு வக்ர பயிற்சி ஏற்படுது. அடுத்த டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் முறையே ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறுறாங்க அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது. வாங்க, இந்த மாதம் எப்படியான மாதம், உங்களுடைய ராசிக்கு எப்படியான நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். கன்னி ராசி ஆகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலனை கொஞ்சம் விரிவாக கேளுங்க. என்ன அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு அமோகமான வளர்ச்சிகள் உண்டு. ஆறாம் பாவத்தில் சனி பகவான் ராகு பகவானினுடைய ஒரு சேர்க்கை ஏற்படுது. இது ஒரு பக்கம், பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கேது ஒரு பக்கம். அப்புறம் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் ஒன்று. இதில் நல்ல விஷயங்கள் இருக்கா? அநேக நல்ல விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறதையும் முதல்ல பார்ப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல அநேக கிரகங்களினுடைய ஒரு சேர்க்கை ஏற்படுது. அடுத்ததாக ஏழாம் இடம், அடுத்தது பத்தாம் இடம். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து இதற்கு என்ன பேர் அப்படின்னா கேந்திரம் அப்படின்னு பேர். இங்கேருந்து இங்கே போட்டிங்கன்னா நைன்டி டிகிரி, அங்கேருந்து அங்கே போட்டிங்கன்னா நைன்டி டிகிரி, இப்படி நைன்டி டிகிரி, இப்படி நைன்டி டிகிரி, ஒரு ஒரு ரெக்டாங்கிள் கிடைக்கும் நமக்கு, ஒரு ஸ்கொயர் கிடைக்கும்.
இதுக்கு என்ன பேர் அப்படின்னா கேந்திரம். இதை நீங்கள் வந்து நட்சத்திரத்தின் அடிப்படை கொண்டு போனீங்கன்னா அதற்கு மா கேந்திரம் அப்படின்னு பேர். அதனால தான் மாகேந்திரம். ஒரு ஆணினுடைய நட்சத்திரத்திற்கு பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒன்று, நான்கு, ஏழு, அப்புறம் பத்து, பதிமூணு, அப்புறம் பதினாறு, இது மாதிரி அந்த பத்தொன்பது, இது மாதிரி நான்கின் மடங்கில் அது வருதுன்னு வச்சுப்போம். நாலு நாளாக அப்படியே வரணும். அப்போ நாலு நாளாக வரும்போது அந்த நட்சத்திரம் அதிலே வந்தால் அதற்கு மாகேந்திர பொருத்தம் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த நட்சத்திரத்துலேருந்து அது நாலாவது நட்சத்திரத்தினுடைய மடங்குல அது வந்ததுன்னா அதற்கு கேந்திர பொருத்தம், மாகேந்திர பொருத்தம் இருக்கும். மாகேந்திர பொருத்தம் எதுக்குன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நட்சத்திர பொருத்தத்தில் இந்த மாகேந்திர பொருத்தத்தை வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, அல்லது எப்போது கிடைக்கும், அல்லது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு தாமதம் ஆகுமா, எத்தனை குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிற எல்லா சுபாவத்தையும் இந்த கேந்திர பொருத்தம்னு சொல்லக்கூடிய மாகேந்திரத்தை வச்சு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாகேந்திரங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நட்சத்திர பொருத்தத்தில் உள்ளது. சரி, அது வந்து திருமண பொருத்தத்துக்கு. இப்போ இப்போ உண்டான அந்த கோச்சாரத்தில் என்ன மாதிரி இந்த கேந்திரம் உண்டாகும்னு கேட்டிங்கன்னா, இந்த கேந்திர பலன் அப்படிங்கிறது வம்ச அபிவிருத்தியை கொடுக்கும். உங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னா குழந்தை, அல்லது உங்களோட பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம், அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னா குழந்தை, இல்லை உங்களுக்கு பேரனுக்கோ பேத்திக்கோ குழந்தை பிறக்கணுமோ, இல்லை கல்யாணம் நடக்கணுமோ, இந்த மாதிரி வம்ச அபிவிருத்தியான பல செயல்களை செய்வார். அதை நல்லா புரிஞ்சுங்க அந்த கேந்திரம். அடுத்தது உங்களுடைய நான்காம் அதிபதி பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல போறாரு. அதே மாதிரி ஜீவனஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல போறாரு. ரெண்டுமே பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க, புத பகவானும் குரு பகவானும். உங்களுடைய சுகஸ்தானத்துல அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. உங்களோட ராசிநாதன் போறாரு, அதே ராசிநாதன் தான் ஜீவனஸ்தானத்திற்கு உடையவர். உங்களுடைய விரயஸ்தானாதிபதி சூரியன் போறாரு. உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், அப்புறம் வந்து மனோ வீரியஸ்தானமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், உங்களுடைய தனாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடியதான புத பகவான். ஏழு பாவத்திற்கு ஒரு சாராக ஒரு எசன்ஸாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சேருது. கூடுதலாக உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி உங்க சுகஸ்தானாதிபதி அந்த இடத்த பார்க்கிறார். அப்ப என்ன ஆகி போச்சு? ஒன்பது பாவத்தினுடைய எசன்ஸு எல்லாத்தினுடைய சேர்க்கை உங்களுடைய நாலாம் பாவத்துக்கு கிடைக்குது. அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்க அப்படின்னா, சொந்த வீடு வாங்குவது ஒரு பெரிய கனவாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு சொந்த வீடு வாங்குவாங்க. அல்லது சொந்த வீட்டிலேருந்து இன்னொரு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும், அதை வந்து இன்னும் விரிவுபடுத்தி கட்டணும். சொந்த வீடு இருக்குது, அதை விட ஒரு உயர்வான ஒரு பங்களா மாதிரி ஒரு டைப்பில் நாங்கள் போய் வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணி அங்கே போய் கொடுத்தனம் பண்ணணும், இன்னும் ஒரு ஸ்பேஷியஸான இடத்துல நாங்கள் கொடுத்தனம் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்க நினைக்கிறபடியே ஒரு நல்ல ஒரு அமைப்பில் ஒரு சந்தோஷமான ஒரு ஜீவிதமான சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய வீடு வாய்ப்புகள் வரப்போகுது. அதனால் எண்ணற்ற நன்மைகள் உண்டு. கொஞ்சம் விரய செலவுகள் இருக்குது. பன்னெண்டாதிபதி சூரியன் அவரும் போகிறாரு. அதனால் அந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது முருகன் வழிபாடு மிக மிக முக்கியமாக வருதுங்க. இந்த மாதம் கவனிச்சுன்னா டிசம்பர் பத்து இருபத்தஞ்சு ஆகிய தினங்கள் முருகனுக்கு உகந்த சஷ்டி வருது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை தினம் வருதுங்க. அதாவது டிசம்பர் மாதம் நான்காம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆகிய தினங்கள் முருகனுக்கு உகந்த கிருத்திகை. இந்த மாதிரி தினங்கள்ல முருகனை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.